Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Money Plant பத்தி பார்க்கலாம். Money Plant எல்லார்த்து வீட்லயும் பெரும்பாலும் இருக்கும். ஆனா ஒரு சிலர் வந்து சீக்கிரமா காஞ்சு போயிருது, என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. Money Plant வந்து நம்ம இன்டோர் பிளான்ட்டாவும் வளர்த்தலாம், வீட்டுக்குள்ளார வச்சும் வளர்த்தலாம். வீட்டுக்குள்ள வச்சு வளர்த்துறது அப்படின்னா நீங்க இந்த மாதிரி ஒரு சின்ன கப்புல தண்ணி ஊத்தி வச்சு அலங்கார செடியா வளர்த்தலாம். வீட்டுக்குள்ளார தண்ணி ஊத்தி வச்சு அதுக்குள்ளார நீங்க சும்மா ஒரு சின்னதா ஒரு பிட்டு கிள்ளிட்டு வந்தீங்கன்னா போதும். இந்த மாதிரி கிள்ளிட்டு வந்து அந்த தண்ணிக்குள்ளார வச்சுட்டீங்கன்னா அது அப்படியே வேர் விடுறதுக்கு ஆரம்பிச்சிரும். இங்க பாருங்க, இதுல எவ்வளவு நீளமா வேர் வந்திருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி நீளமா வந்திருக்கிறது வேரு. இந்த மாதிரி ஒவ்வொரு கணுவுலையும் வேர் விடுறதுக்கு ஆரம்பிச்சிரும். இதுக்கு அப்படியே ஏதாவது கொடி சுத்திக்கிறதுக்கு ஏதாவது நீங்க ஒரு குச்சி வச்சு விட்டுட்டீங்கன்னா அது அப்படியே நல்லா சுத்தி வளர்ந்துரும். முக்கியமா இந்த செடியை அதிகமா வெயில்ல நம்ம வைக்க கூடாது. வெயில்ல அதிகமா வைக்கும்போது இது வந்து காஞ்சு போயிடும். சின்ன ஒரு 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 ரெண்டு ஒரு அடிக்கு நீங்க ஒரு கணுவு கட் பண்ணிட்டு வந்து வச்சீங்கன்னா கூட ஈஸியா வந்துரும். இதுக்கு பெருசா பராமரிப்புங்கிறது தேவையில்லை. வீட்டுக்குள்ள வைக்கிறதுனா இந்த மாதிரி கப்ல சின்னதுல வச்சா போதும். நீங்க வெளியே வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஏதாவது பக்கெட்ல மண்ணு நிரப்பி அதுல வைக்கிறதுனால வைக்கலாம். வச்சுட்டு இந்த மாதிரி ஏதாவது உங்க வீட்டு பக்கத்துல கம்பம் இருந்ததுன்னா அது பக்கத்துல வச்சு நீங்க இதை எடுத்து விட்டுறலாம். இந்த மாதிரி கம்பத்துல சுத்தி விட்டுட்டீங்கன்னா அது அப்படியே ஃபுல்லா புடிச்சிட்டு வளர்றதுக்கு ஆரம்பிச்சிரும். எக்காரணத்தை கொண்டும் இந்த செடியை உச்சி வெயில்ல வச்சிடாதீங்க. இந்த செடி வந்து எந்த அளவுக்கு நல்லா தழைஞ்சு வருதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வீட்டுல பணப்புழக்கம் நிறைய இருக்கும் அப்படிங்கிறது நம்பிட்டு காலங்காலமா இருக்கிற நம்பிக்கை. அதனால நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. எல்லாரும் அதிகபட்சம் 100க்கு 90 பேர் எல்லார் வீட்லயும் வச்சிருக்கிறாங்க. இது போல நம்ம ஒரு சின்ன கட்டிங் மட்டும் கொண்டு வந்து வச்சு நம்ம வீட்டுல வளர்த்தலாம். வீட்டுக்குள்ள வைக்கும்போது நமக்கு வந்து நல்ல ஆக்சிஜனும் கிடைக்கும். செடியை வீட்டுக்குள்ள வைக்கும்போது வச்சு சும்மா நீங்க ஜன்னல் ஓரத்துல எல்லாம் வச்சு விட்டீங்கன்னா கூட போதும், பாக்குறதுக்கும் அழகா இருக்கும். அதே சமயத்துல நம்ம வீட்டுக்குள்ளேயும் காத்து வந்து சுத்தமாகும். இதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.